ஹலோ, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பவியல் பாடநூல் தரம் 6க்குரிய முதலாவது பாடம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தா கணினியின் முக்கியத்துவம். கணினியின் முக்கியத்துவம். அதில் முதலாவது பகுதி வந்துட்டு கணினியை இனம் காண்போம். இப்போ இங்கே வந்துட்டு பிள்ளைகளுக்கு பக்கத்தில் ஒரு கணினியின் ஒரு வடிவமைப்பு ஒன்று இருக்கிறது. இதை சொல்கிறது வந்துட்டு மடிக்கணினின்னு சொல்லி கணினியின் பல வகைகள் இருக்குது. இதில் ஒரு வகை தான் இது. அப்போ இந்த கணினி என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் தான் கணினி, சிறிய நண்பனே, என்னை பற்றி அறிந்து கொள்ள உனக்கு விருப்பம் அல்லவா அப்படின்னு கேட்குறார். அப்போ அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் உனது தினசரி வாழ்வில் தினமும் நெருங்கி வரும் நண்பன் ஆவேன். என்னை வீடுகள், அலுவலகங்கள், பாடசாலைகள் போன்றவற்றில் காணலாம். நான் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உற்பத்தி செய்யப்பட்ட விரைவான இலத்திரனியல் பொறியாவேன். பல சிக்கலான பணிகளை எனது உதவியுடன் திறமையாகவும் சரியாகவும் செய்யத்தக்கதாக உள்ளது. உங்களைப் போன்று நான் களைப்படைவதும் இல்லை. அத்துடன் நான் அதிக நேரம் ஒரே வேகத்தில் வேலை செய்கிறேன். அதாவது இந்த கணினி அவர் சொல்கிறார் வந்துட்டு நம்மளோட வேலைகளை எல்லாம் இலகுவாக்குவதற்காக ஒரு உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு இலத்திரனியல் பொறி. இப்போ அவரை நாம் எங்கெங்கே எல்லாம் காணலாம்னு சொன்னால், வீடுகளில், பாடசாலைகளில், அலுவலகங்களில், வைத்தியசாலைகள், அடுத்தது விமான நிலையங்கள், விஞ்ஞான ஆய்வுக்கூடங்கள், அப்படியான இடங்கள் எல்லாம் வந்துட்டு இவரை காணலாம். இவர் வந்துட்டு நம்மளை மாதிரிக்கு களைப்படைவதோ சோர்வடைவதோ இல்லை. அவர் என்ன செய்கிறாருன்னா ஒரே வேகத்தில் வந்துட்டு அவர் வேலை செய்வாருன்னு சொல்லி அவர் சொல்கிறார். இந்த கணினியின் தொழில்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால், என்ன ஒரு கணினியை எடுத்துக்கொண்டு சொன்னான்னு அவர் என்ன செய்வாருன்னு சொல்லி, இது மூன்று செயற்பாடுன்னா என்ன ஒரு கணினி சம்பந்தமான ஒரு இலத்திரனியல் சாதனத்தையும் இது மூன்றும் இருக்கு. ஒன்று வந்துட்டு உள்ளீடு, அதை இன்புட்டுன்னு சொல்லுவோம். இரண்டாவது முறை வழிப்படுத்துதல், அதாவது ப்ரொசஸ்ன்னு சொல்லுவோம். மூன்றாவது வெளியீடு, அதாவது வருவிளைவு. அதாவது உள்ளீடு இன்புட், முறை வழிப்படுத்துதல் ப்ரொசஸ், வெளியீடு அல்லது வருவிளைவு அவுட்புட். இப்போ மாணவர்களே, இப்போ நாம் இதை படிக்கக்கொள்ள இதோடு சேர்ந்து வர இந்த ஆங்கில சொற்களையும் நாம் குறிப்பெடுத்து பாடமாக்கி கொள்ளணும். ஏன்னு சொன்னால் அதிகமான கணினி சம்பந்தமான புத்தகங்களில் வந்துட்டு இந்த இப்படியான சொற்கள் தான் பாவிக்கப்படும். அப்போ நாம் இதுகளை பாடமாக்கி கொண்டோம்னு சொன்னால் நமக்கு ஈஸியாக இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே இதுதான் நாம் நேரத்தோட சொன்ன மாதிரிக்கு உள்ளீடு, வறுவிளைவு, முறை வழிப்படுத்துதல், வறுவிளைவு அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்குது. இப்போ நாம் இவ்வளோ தூரம் படித்ததுக்குள்ளே செயல் நூல் 1.1 பார்க்க சொல்கிறாங்க. இப்போ நாம் செயல் நூலில் என்ன அது சம்மந்தமான கேள்வி கேட்டிருக்கேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இது செயல் நூல். செயல் நூலில் முதலாவது செயற்பாடு, அதாவது கணினியின் அடிப்படை தொழிற்பாட்டை குறிக்கும் கீழுள்ள வரைபடத்தை பூரணப்படுத்துக. அப்போ இதே இதுதான் நாம் இங்கே நான் சொன்ன மாதிரிக்கு இதைத்தான் வந்துட்டு இங்கே கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஏக்கு என்ன வரும் பிள்ளைகளே, இதை ஒரு தரம் பார்த்துக்கொள்ளுங்க. உள்ளீடு, ரெண்டாவது முறை வழிப்படுத்துதல், மூன்றாவது வெளியீடு அல்லது வறுவிளைவு. அப்போ இங்கிட்டு வந்துட்டு ஏக்கு வந்துட்டு உள்ளீடு வரும், பிக்கு வந்துட்டு என்ன முறை வழிப்படுத்துதல், சியில் வந்துட்டு வெளியீடு அல்லது வறுவிளைவு. இது எனக்கு உரிய பதிலாக வரும். அடுத்தது சரியான விடையை தெரிவு செய்து அதன் ஆங்கில எழுத்தை கோட்டில் எழுதுக. அப்போ இந்த இதுக்குரிய இது மூன்று செயற்பாடுகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூன்று செயற்பாடுகளும் இந்த உள்ளீடு, முறை வழிப்படுத்துதல், வறுவிளைவு இந்த மூன்றுக்குள்ளே வந்துட்டு எது வரும்னு சொல்லிட்டு இங்கிட்டு நாம் போடணும். முதலாவது என்ன சொல்கிறாங்க, கணினி முறைமையினால் முறை வழியாக்கப்பட்ட தகவலை வெளியே பெற்று தருவதற்கு பயன்படுத்தப்படும் யாதேனும் ஒரு சாதனமாகும். கணினி முறைமையினால் முறை வழியாக்கப்பட்ட தகவல்களை வெளியே பெற்று தருவதற்கு பயன்படுத்தப்படும் யாதேனும் ஒரு சாதனமாகும். சரிதானே? அடுத்தது, அதாவது கணினியில் வந்துட்டு நாம் ஒரு செயற்பாட்டை செஞ்சோம்னு சொன்னால் நாம் அதில் பிரதிபலனை வந்துட்டு நமக்கு வெளியில் கொண்டு வரத்துக்கு என்ன சாதனம் பயன்படுத்தப்படுறேன்னு சொல்கிறோம். சரிதானே? இங்கிட்ட என்ன சொல்லுதோ, கணினி முறைமைக்கு தரவுகளை வழங்கும் யாதேனும் ஒரு சாதனமாகும். அதாவது இங்கிட்ட என்ன சொல்கிறதுன்னா கணினி முறைமைக்கு தரவுகளை வழங்குதல். அப்போ உள்ளீட்டுக்குரிய ஒரு சாதனம் என்னன்னு சொல்லி இது சொல்கிறோம். இப்போ இங்கிட்ட இது என்னத்தை பற்றி சொல்லுதுன்னு சொன்னால் வரி விளைவை பற்றி சொல்லுது. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் உள்ளீட்டு சாதனத்தை பற்றி சொல்லுது. தரவுகளை சேமித்து வைக்கக்கூடிய கணினி சாதனம் ஒன்றாகும். இந்த சி என்கிற இந்த வசன வாக்கிய கட்டமைப்பு என்ன சொல்லுதுன்னு சொன்னால் முறை வழிப்படுத்துதல் சொல்லுது.
அப்போ இந்த கேள்விக்கு எப்படி வரும்? கணினியின் உள்ளீட்டு சாதனமாக கருதப்படுவது. அப்போ நாம் இங்கே பார்த்த மாதிரி இதைத்தான் நாம் சொன்னோம். கணினியின் முறைமைக்கு தரவுகளை வழங்கும் யாதேனும் ஒரு சாதனமாகும். அப்போ இதுதான் வந்துட்டு உள்ளீட்டு சாதனம். இதை தான் கணினிக்கு தரவுகளை வழங்குறது. அப்போ இதை முதலாவதுக்கு வந்துட்டு இந்த பி தான் பதிலாக வரும். இரண்டாவது, கணினியின் வருவிளைவு சாதனமாக கருதப்படுவது. இதைத்தான் பிள்ளைகளை நாம் நேரத்தோட பார்த்தோம். கணினி முறைமையினால் முறை வழியாக்கப்பட்ட தகவல்களை வெளியே பெற்றுத் தருவதற்கு பயன்படுத்தப்படும் யாதேனும் ஒரு சாதனமாகும். அப்போ இதுதான் அந்த வருவிளைவு சாதனம், அதாவது அவுட்புட்டுன்னு சொல்கிற அதை வந்துட்டு அதை அது சம்பந்தமான இதுதான் அது வசனம்தான் இது. அப்போ இந்த ஏங்கிறது ரெண்டாவதுக்கு வரும். கணினியின் தேக்கச் சாதனமாக கருதப்படுவது. இப்போ நமக்கு இந்த கேள்வியிலேயே நமக்கு பதிலும் இருக்குது. இங்கே தேக்கச் சாதனம் என்று வருது, இங்கே சேமித்து வைக்கக்கூடியன்னு சொல்லி வருது. அப்போ இதுக்கு வந்துட்டு சி தான் இதில் பதிலாக இருக்கும். இப்போ நாம் இப்போ படிச்சதுல இப்போ முதல் செயற்பாடு வந்துட்டு 1.1 வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு சுருக்கத்தை பார்த்தா, உள்ளீடு என்று சொல்கிறது வந்துட்டு கணினிக்கு தரவுகளை வழங்குதல் உள்ளீடு எனப்படுவதுடன் அதற்கு பயன்படுத்தப்படும் சாதனங்கள் உள்ளீட்டு சாதனங்கள் எனப்படும். அதாவது கணினிக்கு தரவுகளை வழங்குகிற செயற்பாட்டை வந்துட்டு உள்ளீடு என்று சொல்கிறோம். அதுக்கு வந்துட்டு கணினிக்கு உள்ளீடுகளுக்கு அதை உள்ளீடுகளுக்குரிய சாதனங்களை வந்துட்டு உள்ளீட்டு சாதனங்கள்னு சொல்கிறோம். அதாவது இரண்டாவது முறை வழியாக்கல். கணினிக்கு உள்ளீடு செய்யப்பட்ட தரவுகளை கணினியில் நிறுவப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களுக்கு அமைய பல்வேறு ஒழுங்கமைப்புகளுக்கு உட்படுத்தப்படுகின்ற செயல்முறை வழியாக்கல் எனப்படும். அதாவது கணினிக்கு நாம் உள்ளீடு செய்யப்பட்ட தரவுகளை வந்துட்டு அது வந்துட்டு என்ன செய்யுது, ப்ராசஸ் பண்ணுது, முறை வழியாக்குது. அப்போ முறை வழியாக்குறது தான் வந்துட்டு இங்கே குறிக்குது. அதுக்குரிய சாதனத்தை வந்துட்டு முறை வழியாக்கல் சாதனம் என்று சொல்கிறோம். சரிதானே? இங்கிட்ட அந்த முறை வழியாக்கல் சாதனத்தை பற்றி சொல்லில்லை. முறை வழியாக்கல் சாதனங்கள் என்னென்னு சொல்லி நாம் அடுத்தடுத்த பாடங்களில் படிப்போம். அடுத்தது மூன்றாவது வருவிளைவு வெளியீடு அல்லது அதாவது அவுட்புட். முறை வழியாக்கப்பட்ட தரவுகளை தகவல்களாக வெளியே பெற்று தருவதை வரைவிளைவு அதாவது வெளியீடு என அழைக்கப்படும். அதாவது நாம் எந்த தகவல்களை உள்ளுக்கு கொடுக்குறோமோ அது முறை வழியாக்கப்பட்டு நமக்கு அதுக்குரிய பதில் ஒன்றை தருது, அதாவது வருவிளைவு ஒன்றை தருது. அந்த அதன் தாரத்தை தான் நாம் என்ன சொல்கிறோம் வந்துட்டு வருவிளைவுன்னு சொல்கிறோம். அப்படியான வருவிளைவு சாதனங்கள் என்னென்னு சொன்னால் வெளியீட்டு சாதனங்கள்னு சொல்கிறோம். சரிதானே? இதுதான் வந்துட்டு நம்மளோட செயற்பாடு 1.1க்குரிய அந்த செயற்பாட்டுக்குரிய இது.